Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 6.12 பார்க்கலாம். Tan square A minus tan square B is equal to sin square A minus sin square B divided by cos square A into cos square B என்பதை நிரூபிக்கவும். இங்கேயும் அதே மாதிரி தான், அதாவது இடது பக்கத்தை சுருக்கி வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அப்போ எப்போ மாதிரி LHS அப்படின்னு எழுதி இடது பக்கத்தில் இருக்கிறத அப்படியே எழுதிக்கோங்க. Tan square A minus tan square B. ஓகேங்களா? எப்போ நீங்கள் தந்திருக்க கொஸ்டினை சைன் காஸ் இப்படின்னு மாற்றிக்கணும். சரிங்களா? அப்போ tan square ஏயை எப்படி மாற்றிக்கலாம்னா sin square A divided by cos square ஏன்னு மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இதை நம்ம சைன் காஸ் வர மாதிரி எழுதிட்டோம். இனி மைனஸ், இங்கே அதே தான், ஆனால் இங்கே பி இருக்கு, இங்கே ஏ இருந்து, அவ்வளோதான். அப்போ tan square B எப்படி மாற்றிக்கலாம்? Sin square B divided by cos square பின்னு மாற்றிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கீழே இருக்கக்கூடிய ரெண்டுமே வேற வேற, இங்கே ஏ இருக்கு, இங்கே பி இருக்கு. அப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். இதையும் இதையும் பெருக்கலாம், இதுவும் வேற வேற, அப்போ பெருக்குனா அதே தான் கிடைக்கும். அப்போ sin square A into cos square B. Next இந்த மைனஸ், இனி இதையும் இதையும் பெருக்கணும், இதுவும் வேற வேற, அப்படி எழுதிக்கலாமா? Cos square A into sin square B whole divided by கீழே இருக்கக்கூடிய ரெண்டையும் பெருக்கணும், இதுவும் வேற வேற, அப்படி எழுதிக்கோங்க. Cos square A into cos square B. Okay, next ஸ்டெப்பில் sin square ஏயை அப்படியே வச்சுக்கோங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் வராது. இப்போ cos square பியை எப்படி மாற்றிக்கலாம்னா 1 மைனஸ் sin square பின்னு மாற்றிக்கலாம். இதை அடிக்கடி நம்ம நிறைய சமுக்கு யூஸ் பண்ணுவோம். cos square பியை 1 மைனஸ் sin square பின்னு மாற்றிக்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி மைனஸ், இங்கேயும் அப்படிதான், cos square ஏயை எப்படி மாற்றிக்க போகிறோம்? 1 மைனஸ் இங்கே ஏ இருக்கு, அப்போ sin square ஏ, அதை மறக்கக்கூடாது. இங்கே பி இங்கே ஏ இன்டூ இந்த sin square பியை அப்படியே எழுதிருங்க. சரிங்களா? டிவைடட் பை கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கோங்க. என்ன இருக்கு? Cos square A into cos square B. Okay, next உள்ள கொண்டு பெருக்கலாமா? ஒன்னையும் sin square ஏயையும் பெருக்கலாம். பெருக்குனா sin square ஏ தான் கிடைக்கும். ஒன்று கூட எதை பெருக்குனாலும் அதே தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த மைனஸ், இனி sin square ஏயையும் sin square பியையும் பெருக்க போகிறோம். ரெண்டும் வேற வேற, அப்படியே எழுதிக்கோங்க. Sin square A into sin square B. Next இந்த மைனஸ், இந்த மாதிரி மைனஸ் போட்டாலே அடுத்த பிராக்கெட் ஓப்பன் பண்ணிடணும். இங்கே அதே மாதிரி தான் sin square பியையும் ஒன்னையும் பெருக்கலாம். பெருக்குனா என்ன கிடைக்கும்? sin square B தான் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மைனஸ், இனி sin square ஏயையும் sin square பியையும் பெருக்கலாம். சரிங்களா? பெருக்குனா அதே தான் கிடைக்கும். எழுதிக்கலாமா? Sin square A into sin square B.
ஓகே, ஹோல் டிவைடட் பை கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கோங்க, cos square A into cos square B. Okay, next ஸ்டெப்பில் சைன் ஸ்கொயர் ஏ அதை அப்படியே எழுதிருங்க, minus sine square A into sine square B. இனி மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? இது மைனஸ், உள்ளே இருக்கிறது ப்ளஸ். அப்போ மைனஸ் இன்டூ ப்ளஸ் மைனஸ், பெருக்கும்போது ஒரு ப்ளஸ்ஸும் மைனஸ்னா மைனஸ். அப்படியே அந்த சைன் ஸ்கொயர் பிஏ எழுதிருங்க. இனிமேல் மைனஸ் இன்டூ மைனஸ் பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆகிடும். Plus sine square A into sine square B. Okay, இனிமேல் ஹோல் டிவைடட் பை கீழே இருக்கிறத எழுதிருங்க, cos square A into cos square B. Okay, இப்போ பாருங்க, minus sine square A into sine square B plus sine square A into sine square B ரெண்டுமே சேம், ஆனால் வேற வேற குறியீடு, ஒரு மைனஸ் குறியீடு ஒரு ப்ளஸ் குறியீடு, அப்போ கேன்சல் ஆயிரும். சரிங்களா? அப்போ பாக்கி என்னது இருக்கும்? Sine square A minus sine square B. Cancel பண்ணிக்கிட்டு பாக்கி என்னது இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கணும். சரிங்களா? இனி டிவைடருக்கு கீழே என்னது இருக்கு? Cos square A into cos square B. இதுதான் நம்மளோட RHS. கரெக்டாக கொண்டு வந்துட்டோம். அப்போ is equal to RHSன்னு எழுதிக்கோங்க, RHS. அப்போ ஃபைனலாக therefore LHS is equal to RHS என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதி தான் ஆகணும். சரிங்களா? அதை மறக்கவே கூடாது, நிரூபிக்கப்பட்டது. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.